Welcome to School of IAS Academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 8th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 23 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 18வது பாடம், உயிரினங்களின் ஒருங்கமைவு, பேஜ் நம்பர் 215. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் 226 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது உறுதியான தடித்த வெண்ணிற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறது. Answer option ah, sclera. Second one, dash செல்கள் சிறப்பு வாய்ந்த செல்களாகும். இவை உடலில் எந்த ஒரு செல்லாகவும் மாற இயலும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மூளை. தேர்ட் ஒன், உடலில் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தன்னிலை காத்தல். ஃபோர்த் கொஸ்டின், காற்றில்லா அல்லது ஆக்சிஜன் அற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஸை கொடுக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, லாக்டிக் அமிலம். அடுத்தது ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், டேஸ் என்பது உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு ஆகும். ஆன்சர் செல். செகண்ட் கொஸ்டின், மிகப்பெரிய செல் டேஸின் முட்டை ஆகும். ஆன்சர் நெருப்புக்கோழி. தேர்ட் ஒன், டேஸ் என்பது காற்றில்லா சுவாசத்திற்கு மிக சிறந்த உதாரணமாகும். ஆன்சர் நொதித்தல். ஃபோர்த் ஒன், கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் டேஸ் நரம்பு அமைந்துள்ளது. ஆன்சர் பார்வை. ஃபிஃப்த் ஒன், செல்லானது டேஸ் என்ற அலகால் அளக்கப்படுகின்றது. Answer micron. அடுத்தது ரோமன் லெட்டர் 3, சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறான வாக்கியத்தை திருத்தி எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், குறை செறிவு கரைசலில் செல்லிற்கு உள்ளே உள்ள கரைசலின் செறிவும் செல்லிற்கு வெளியே உள்ள கரைசலின் செறிவும் சமம். ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான ஆன்சர் குறை செறிவு கரைசலில் செல்லிற்கு உள்ளே உள்ள கரைசலின் செறிவும் செல்லிற்கு வெளியே உள்ள கரைசலின் செறிவும் குறைவு. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், குறைந்த செறிவுடைய மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய மூலக்கூறுகள் உள்ள பகுதிக்கு இடம்பெயர்வது பரவல் எனப்படும். ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் அதிக செறிவுடைய மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய மூலக்கூறுகள் உள்ள பகுதிக்கு இடம்பெயர்வது பரவல் எனப்படும். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மனிதன் ஒரு வெப்ப இரத்த பிராணி. ஆன்சர் சரி. ஃபோர்த் ஒன், தசை மடிப்புகளால் ஆன குரல் வளையானது காற்று நுழையும் போது அதிர்வடைந்து ஒலியை எழுப்புகிறது. ஆன்சர் சரி. ஃபிஃப்த் ஒன், முன் கண்ணறை திரவம் கண்ணின் வடிவத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் பின் கண்ணறை திரவம் கண்ணின் வடிவத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அடுத்தது ரோமன் லெட்டர் 4, பொறுத்துக. First one carbohydrate, answer glucose. Second one glucose, answer CO2 நீர் மற்றும் வெப்பம். புரதம், ஆன்சர் அமினோ அமிலம். ஃபோர்த் ஒன் அமினோ அமிலம், ஆன்சர் நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள். ஃபிஃப்த் ஒன் கொழுப்பு அமிலம், ஆன்சர் கொழுப்பு மற்றும் பிற ஸ்டீராய்டுகள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.